இல்லை, அவர் எப்போதுமே வந்து எனர்ஜியான ஆள். நீங்கள் அவரை டல்லாலாம் பார்க்கவே முடியாது. 14 வருஷத்துக்கு முன்னாடி பார்த்த என்ன எனர்ஜியோ எனக்கு தெரிஞ்சு ஏறி கூடி இருக்குன்னு தான் சொல்லுவேன். சாலிடாக இந்த படம் ஹிட்டு, அதில் டவுட்டே பட வேண்டாம். எனக்கு தெரியும், nithilan பற்றியும் தெரியும், அந்த கதையும் தெரியும், எல்லாம் தெரியும்.
அவரை தெரியும் அவரை.
இப்போது ஷார்ட் ஃபிலிம் பார்த்துட்டு என்னால் அது அங்கேருந்து நகரவே முடியல. அப்புறம் நான் அந்த டைரக்டர் நம்பர் கேட்டு வாங்கி, நீங்கள் எதாவது கதை வச்சுருந்தா சொல்லுங்கன்னு கேட்டு, அவர் சொன்ன கதை தான் kurangu bommai. அப்போ நான் வந்து அப்போயே மிகப்பெரிய இயக்குனர் அப்படிங்கிறது தீர்மானம். ஏன்னா அந்த ஷார்ட் ஃபிலிம்லேயே தெரிய ஆரம்பிச்சிருச்சு. என் மைண்ட்லேயே இருந்தது, இது சிங்கிள் ஷாட்டாக இருந்தால் தான் சூப்பராக இருக்கும்னு என் மைண்டில் படிக்கும்போது இருந்தது.
சரி.
சொல்லும் போதே அவனுக்கு நாக்கெல்லாம் உள்ளே போய் கண் அப்படி வாய் நான் ஒரு மாதிரி ஆகிட்டேன். டக்குன்னு ஏறி கையை பிடிச்சேன். அப்படியே போகணும் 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 அப்படின்னு அவங்க கண்ணில் ஊற்றாங்க. யார் அப்படி நின்றுச்சுல்ல.
அதான்
இருந்த கேமரா டெக்னீஷியன்ஸ் பூரா கிளாப்பு. அப்புறம் ஸ்கிரிப்ட் படித்த உடனே எனக்குள்ளேயே மாறுதல் நிறைய ஆயிடுச்சு. நான் ஆக்சுவலாக அந்த படத்தை எதிர்பார்த்த ரோல் வந்து அது இல்லை.
உங்ககிட்ட பர்சனலாக ஒரு 3 பேரை பற்றி நான் கேட்கணும்னு தெரிஞ்சுது. ஏன்னா நான் சொன்னேன் இல்லையா, படங்கள் நிறைய பார்த்துருக்கேன், ரிப்பீட் மோட்ல போயிருக்கேன். அதில் ஒன்று வந்து thambi ramaiah சார் மைனால பண்ணது. ஸோ இப்போ ரீசெண்டாக போய் மீட் பண்ணீங்களா சார்?
இப்போ ஆக்சுவலி வீட்டுக்கு போனார். தொடர்ந்து 2-3 நாள். ஏன்னா இடையில திடீர்னு ஒரு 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 படம் வந்து பிளான் பண்ணோம். ஒரு ஆக்ஷன் பேஸ்டு மூவி.
Okay.
அது உமாபதி தான் ட்ரைனிங் கொடுத்தேன். அதனால் வந்து டெய்லி நான் வீட்டில் தான் சாப்பாடு.
Oh okay okay. Thambi Ramaiah sir
ஆமாம் ஆமாம். அப்போ வந்து கிட்டத்தட்ட 1 மந்த் அப்படி ட்ராவல் பண்ணோம். இப்போ ரீசெண்டாக இப்போ அவர் கல்யாணம் நேற்று தான் முடிஞ்சது. அதனால் சந்திக்கணும்.
sir அவர் எனர்ஜி ஆனால் வேற லெவலில் சார்.
இல்லை, அவர் எப்போதுமே வந்து எனர்ஜியான ஆள். நீங்கள் அவரை டல்லாலாம் பார்க்கவே முடியாது. அப்படி வரையிலேயே அப்படியே குதிச்சுக்கிட்டே தான் இருப்பாங்க.
தம்பி கத்தி
அது அவருடைய எனர்ஜியே வேறு லெவல் எனர்ஜி. அது வந்து நான் 14 வருஷம் ஆச்சு. 14 வருஷத்துக்கு முன்னாடி பார்த்த என்ன எனர்ஜியோ எனக்கு தெரிஞ்சு ஏறி கூடியிருக்குன்னு தான் சொல்லுவேன். ஏன்னா அவர் ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கார்.
வயது இறங்கிடுச்சு.
என்ன இல்லை, வயது ஆகியிருந்தாலும் ஆனால் அவருக்கு வந்து மகிழ்ச்சி என்னென்னா, மகளை வந்து நல்லபடியாக படிக்க வச்சு திருமணம் பண்ணி கொடுத்தது, மகனையும் நல்லபடியாக அவனுக்கு என்ன ஃபார்ம் இருந்ததோ ஒரு படமும் டைரக்ட் பண்ணிட்டார், ஹீரோவாக நடிச்சிட்டார். அவருக்கும் நல்ல இடத்துல திருமணம் பண்ணி கொடுத்து குடும்பம் அது அது ஒரு ரொம்ப ஒரு தாய் தகப்பனுக்கு என்ன வேணும்? தான் பிள்ளைகளை வந்து நல்ல இடத்துல அவங்க வாழ்க்கையை தொடங்கணும்னு நினைப்பாங்களே, நல்ல இடத்துல 2 பேரும் தொடங்க வச்சுருக்காரு. பெரிய சந்தோஷம். அதனால் எனர்ஜி அவருக்கு எப்போதும் ஜாஸ்தி ஆயிடுச்சு.
சூப்பர். ஓகே சார், இப்போ அடுத்த ஒரு vijay sethupathi அவர்களோட 50வது படம் ரிலீஸ் ஆக போகுது. அது ஒரு எக்ஸ்பெக்டேஷன், vijay sethupathi சாரோட 50வது படம் அப்படிங்கிற ஒரு எக்ஸ்பெக்டேஷன். ஆனால் அதை விட பெரிய எக்ஸ்பெக்டேஷன் வந்து kurangu bommai கொடுத்த nithilan. ஏன்னா அது ஒரு பீக் எக்ஸ்பெக்டேஷன் ஒன்று கிரியேட் பண்ணியிருக்கு. நிதிலனுக்காக எவ்வளோ ஹாப்பி சார்?
ஆமாம், நீ என்னங்க, நம்ம ஆக்சுவலி nithilan வந்து எப்போ ஷார்ட் ஃபிலிம் பார்த்துட்டு என்னால் அது அங்கேருந்து நகலவே முடியல. உடனே நான் டப்பிங் தியேட்டர் போயிருந்தேன்.
ஓகே.
டப்பிங் தியேட்டரில் தான் முண்டாசுப்பட்டி நடந்துச்சுல, அதே டான்ஸ் ஸ்டூடியோ, அங்கே தான் டப்பிங் போட்டோம். அப்போ அந்த ஸ்க்ரீன் பண்ணேன் யூடியூப்லேருந்து அந்த இவரோட ஷார்ட் ஃபிலிமை.
இது
அதை பார்த்துட்டு என்ன அப்படின்னா அன்றைக்கி டப்பிங்கும் போகல, எனக்கு அவ்வளோ மூடு ஒரு மாதிரி ஆயிடுச்சு.
ஓகே.
அப்புறம் நான் அந்த டேரக்டர் நம்பரை கேட்டு வாங்கி nithilan வர சொல்லி அப்புறம் பேசிட்டு, அப்புறம் படம் பண்ணணுன்னு நீங்கள் எதாவது கதை வச்சுருந்தா சொல்லுங்கன்னு கேட்டு அவர் சொன்ன கதை தான் kurangu bommai.
ஆ ஓகே.
அப்போ நான் வந்து அப்போயே மிகப்பெரிய இயக்குனர் அப்படிங்கிறது தீர்மானம். ஏன்னா அந்த ஷார்ட் ஃபிலிம்லேயே தெரிய ஆரம்பிச்சிருச்சு. அப்புறம் அந்த படம் பண்ணி அவன் அந்த படத்தை வந்து அவர் ஒர்க் பண்ண விதமே அவ்வளோ இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு விஷயமா இருந்தது. இப்போ அந்த படம் அவ்வளோ பேசப்பட்டது. பொருளாதார ரீதியாகவும் லாபம் தான், அது வந்து பொருள்லேயும் கம்மியெலாம் இல்லை. ஆனால் அது இன்னும் மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சிருக்கணும். ஆனால் வெற்றி ஒரு அளவுக்கான ஒரு வெற்றியாக இருந்தது.
ஒரு அளவுக்கு இது யா
ஆனால் அந்த படம் வந்து இயக்குனருக்காகவும் எனக்காகவும் ரொம்ப நல்லா பெருசாக பேசப்பட்டது. அந்த படம் முடிஞ்சவொடனே அவர் கமிட் ஆகிட்டார்.
maharaja
இல்லை படம் maharaja இல்லை, வேறு சில கம்பெனியில் அட்வான்ஸ் வாங்கினார்.
இல்ல. ஆ ஓகே ஓகே ஓகே.
அவரை உடனே எல்லாருமே கேட்டாங்க. திரைத்துறையே வந்து நிறைய டேரக்டர் ஹீரோஸ்
இல்லை சார், அது அந்த டைம்ல வந்து நான் தேட்டர் தான் சார் படம் பார்த்தேன். எனக்குலாம் அந்த லாஸ்ட் அந்த ஒரு ஷார்ட் ஒன்று அள்ளு விட்டுருச்சு சார் எனக்கு. இப்போ நீங்க ஷார்ட் ஃபிலிம் பார்த்து நீங்க சொன்னீங்க, அதே மாதிரி தான் எனக்கும் ஃபீல் ஆச்சு. ஸோ அதுக்கப்புறம் வெற்றிக்கு அப்புறம் எப்படி
இல்லை வேறு அவர் வந்து காலம் அவருக்கு ஒரு படத்தை எப்படி பண்ணும், கிட்டத்தட்ட எவ்வளோ ஆச்சு?
ஆச்சு சார்?
ஆமாம், ஒரு 7 வருடம் ஆயிடுச்சு. 7 வருடம் ஆயிடுச்சு.
ஏழு ஆமாம் சார், 7 வருஷத்துக்கு ஆச்சு.
7 வருடம் கழித்து தான் அடுத்த படத்துக்கு முடிச்சிருக்காரு. அவ்வளோ டைம் எடுத்துக்கிட்டார். நான் கூட சொல்லுவேன், எதுக்கு இவ்வளோ டைம் எடுக்கிற, அடுத்தடுத்த நேரம் நீ நேரம் இதில் இருந்து ஒரு 5 படமாக பண்ணியிருக்கணும். அந்த அளவுக்கு சினிமாவும் அவருக்கு வாய்ப்பு கொடுத்தது. அவர் ஒன்றும் இதுவாகலை. இது அவர் எடுத்துக்கிட்ட டைம். அவர் ஒரு படத்தை அடுத்து எப்படி பண்ணணும், சாலிடாக அந்த படம் ஹிட்டு, அதில் டவுட்டே பட வேண்டாம்.
பாத்தீங்களா?
படம்லாம் பார்க்கல, எனக்கு தெரியும், nithilan பற்றியும் தெரியும், அந்த கதையும் தெரியும், எல்லாம் தெரியும்.
ஓகே. அவரை தெரியும் அவரை.
இது சாலிடாக ஹிட்டு, அதில் மாற்றமே இல்லை. அதுவும் பிளாக் பஸ்டர் ஹிட் அடிக்கும், பிரச்சனை. விஜயோட 50வது படம். அப்போ அவனுக்கும் இவங்க 2 பேருக்குமே என்னோடய வாழ்த்துக்கள் தான் சொல்லுவேன்.
எஸ், இப்போ கடைசியாக 3 பேர் சொன்னல, லாஸ்ட் இது பர்சன் வந்து இது வந்து கொஞ்சம் பர்சனல் கேள்வி சொல்றதுன்னா சொல்ல, இல்லைன்னா பிரச்சனை இல்லை. இப்போ இறுகப்பற்று பார்த்ததுக்கு அப்புறமே என் வீட்டில் ஃபீல் பண்ணாங்க. இது வந்து ஸ்டார்டிங்ல செம்ம காண்டானாங்க, உங்க கேரக்டர் பார்த்து செம்ம காண்டானாங்க. ஆனால் லாஸ்ட்ல ஒரு டிரான்சிஷன் வந்தோடனே ஒரு அந்த ரியலைசேஷன் பாயிண்ட்ல புரிஞ்சுது. அது ஒவ்வொரு கேரக்டர் பண்ணும்போது பர்சனலாக எல்லா ஆக்டரும் சொல்லக்கூடியது, பர்சனலாக நமக்கு ஒன்று உள்ள ஒன்று பண்ணணும்னு. இறுகப்பற்று அந்த கேரக்டர் இதை பார்த்துட்டு வீட்டில் என்ன சொன்னாங்க சார்? அந்த
இல்லைங்க, நான் அந்த முதல்ல நிறைய சொல்லியிருக்கேன், நீங்கள் சொல்ல வேண்டாம்னு இல்லை. நான் என்கிட்ட வந்து சொல்லாத விஷயமே கிடையாது, எல்லாம் உண்டு. நான் ஸ்கிரிப்ட் எப்போ படிக்க ஆரம்பித்தேனோ ஸ்கிரிப்ட் படித்த உடனே எனக்குள்ளேயே மாறுதல் நிறையா இருக்குது. பர்சனலாக நம்ம வந்து கணவன் மனைவிக்குள்ளே ஒரு சின்ன சின்ன விஷயங்கள் எல்லாம் என்னெல்லாம் பர்சனலாக நான் அவங்க மேலே கொஞ்சம் ஜாஸ்தி ஃபோக்கஸ் கொடுத்தேன்.
Okay okay.
அது எனக்கு ஸ்கிரிப்டே பண்ணுச்சு. அது எனக்கு நல்லாவே தெரியுது. என்ன இன்னும் இப்படி பண்ணுற என்ன அப்படிங்கும்போதே அந்த ஸ்கிரிப்டோட ஒரு விஷயம் உள்ள தாக்கம் உள்ளே வருதுன்னு அது எனக்கு ரொம்ப முடிவு பண்ண, இதை படமாக பண்ணணும், கண்டிப்பாக அந்த படத்தில் நம்ம இருக்கணும், இது பெரிய ஒரு சேஞ்ச் நடக்கும் அப்படிங்கிறது. நம்ம அப்படியே மாறிட்டோமான்னா இல்லை, அதான் லைஃப். மாறுவோம், திருப்பி இப்படி போவோம், இப்படி வருவோம். இது வந்து அதான் உண்மை. நான் சும்மா இல்லை, நான் அந்த கதை பார்த்தோமா அதெல்லாம் இல்லை, பேலன்ஸ் பண்ணோம். இதை படமாக இந்த படத்தில் நம்ம இருக்கணுங்கிறத அப்போ முடிவு பண்ணேன். அதுதான் இன்றைக்கி எல்லார் இடத்துலையும் நான் பார்க்குறவங்க பூரா வந்து இந்த ரங்கேஷை கனெக்ட் பண்ணிக்கிறது இருக்குல்ல, அது எல்லாரும் கனெக்ட் பண்ணிக்கிறாங்க.
அதே தான் சார், அதே தான்.
அது ஆக்சுவலாக எனக்கு நான் ஆக்சுவலாக அந்த படத்தை எதிர்பார்த்த ரோல் வந்து அது இல்லை, மனோ ரோல் தான். யார், விக்ரம் பிரபு ரோல் தான். ஏன்னா நான் அப்படி ஆளை பார்த்ததில்ல. எனக்கு அது ட்ராவல் பண்ணுறது ரொம்ப பிடிச்சிருந்தது. ரங்கேஷ்ங்கிறது காமனாக நம்ம பார்த்துருக்கோம், நானும் இருக்கேன் அதில். எனக்கு அதில் வந்து வேலை பார்க்குறதுல பெருசாக சுவாரஸ்யம் இல்லை. எனக்கு சுவாரஸ்யம் எங்கே இருக்குன்னா, எனக்கு தெரியாததை தெரிஞ்சுக்கிறது, நான் பண்ணாததை பண்ணி பார்க்குறது, அதில் தான் எனக்கு சுவாரஸ்யம் இருக்குது. மனோ ரோல் நான் பண்ணது அந்த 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 ரோல் நான் இல்லை, அப்படி ஆட்களை நான் சந்தித்தது கூட கிடையாது.
யா யா யா
இன்னராக போக வேண்டிய ஒரு இது ஒரு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தது. அவர் சைடு அதை எனக்கு பண்ண ஆசை இருந்தது. ஆனால் டேரக்டர் உனக்கான சட்டை இதுதான், இந்த சட்டை அங்கே வச்சுருக்கிறேன் எடுத்து போட்டு போ அப்படிங்கிற லெவலுக்கு தான் வச்சுருந்தாரு. அது
அதுதான். அதுலேயே தான் இருக்கப்பட்டுலேயே தான் இப்போ ஓடிடியில் படம் ரிலீஸ் ஆச்சு. தியேட்டரில் வந்து நல்ல ஒரு சக்ஸஸ் ஆயிடுச்சு. ஓடிடியில் வந்ததுக்கு அப்புறமே ஒரு சீன் சார், ஒரு பர்டிகுலர் அந்த சிங்கிள் ஷாட் சீன், நீங்கள் அந்த ரீல்லாம் பார்த்தீங்கன்னா என்னன்னு தெரியல, ஒரு பேக்ரவுண்ட் மியூசிக் போட்டு பசங்க அவ்வளோ ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த கேரக்டர் இவ்வளோ இதாக இருந்தாலுமே அதோட வழியை அந்த கன்வே பண்ணிடுச்சு அப்படின்னு அந்த மிடில் கிளாஸ் லைஃப்பை நீங்கள் ஒன்று சொல்லியிருப்பீங்க சார். அது அது உங்களுக்கு அதுவும் உங்கள் ஸ்கிரிப்டில் படிக்கும்போது ஏதாவது உங்களுக்கு தாக்கத்தை ஏற்படுத்துச்சா?
இல்லை, ஆக்சுவலி ஒன்று மட்டும் முடிவு பண்ணோம். அது வந்து சிங்கிள் ஷாட்டாக வரப்போகுதுன்னு யாருக்கும் தெரியாது. ஒரு கான்வர்சேஷன் இருக்குது, ஸ்கிரிப்ட் இருக்குது, கான்வர்சேஷன் இருக்குது. இது வந்து இதுக்கு முன்னாடி வந்து நல்லா தெரியும், ஸ்கிரிப்ட் படிக்கும், இவன் வந்து கண்டிப்பாக மித்தவங்களுக்கு பிடிக்காது இவனை அப்படிங்கிறது நமக்கு ஊர்ஜிதமாயிடுச்சு.
ஓகே ஓகே,
ஏன்னா நமக்கு ஸ்கிரிப்ட் படிச்சுட்டே வரும்போது பார்த்தா தெரியுது, இந்த கேரக்டர் என்னடா அவன் ரங்கேஷ் வந்து இப்படி நல்ல பிள்ளைய போய் இப்படி பண்ணுறானே அப்படின்னு நம்ம ஒரு கேள்வி வருது. இது ஆடியன்ஸ்க்கு சேஞ்சாக மாறப்போகிறது, எங்கே ஹீரோவாக மாறப்போகிறான் அப்படிங்கிறதே அந்த சீன் தான்.
அந்த கவுன்சிலிங் சீன்.
தன்னை பற்றி தான் இவ்வளவு நாள் என்ன வச்சுருந்தோங்கிறத சொல்ல போகிறான். அப்போ மட்டும் இருந்தது இதுதான் பலம் இந்த கேரக்டரை. நீங்கள் அதில் வந்து என் மைண்ட்லேயே இருந்தது, இது சிங்கிள் ஷாட்டாக இருந்தால் தான் சூப்பராக இருக்கும்னு என் மைண்டில் படிக்கும்போது இருந்தது.
சரி.
ஏன்னா படிக்கையில் ஒரு ஃப்ளோவில் படிக்கிறேன்.
ஆ
ஆனால் டேரக்டர்கிட்ட போய் இது வந்து இப்படி எடுங்கன்னு நம்ம எப்படி சொல்ல முடியும்? எந்த டேரக்டரும் நான் சொல்ல மாட்டேன் இது பண்ணுங்கன்னு.
ரைட்டு போவோம், என்ன போவோம் அப்படின்னா, அப்போ எனக்கு வந்து இதை என்னவா பண்ணலான்னு ஒரு ஐடியா கிடச்சிது. அப்போது ஒரு 4 விதமாக பண்ணி காட்டினேன். யார் அசோசியேட் டைரக்டரை கணேஷ்னு அவரை கூப்பிட்டு கேரவனில் கூப்பிட்டு இதை இப்படி பண்ணலாமா அப்படின்னு சொல்லி ரொம்ப நார்மலாக ஒருத்தன் பேசுவான்ல, நம்ம இப்போ பேசுகிறோம்ல, அந்த தன்மைக்குள்ளே ஒன்று அவன் ஒரு மாதிரி ஆகி, சார் இது இப்படி பண்ணுறா இருந்தால் நம்ம படமே இப்படி பண்ணணும் சார், இது வேறு மாதிரி இருக்குது, எனக்கு இப்போ ஒரு புது ஐடியா கிடச்சிச்சு, ஒரு படம் இந்த மாதிரி மூடில் நம்ம படம் பண்ணலாம், பயங்கரமாக இருக்குது அப்படின்னா அவன் போய் இல்லைடா இல்லை இல்லை நீங்கள் ரெண்டாவது பண்ணீங்களா அது நல்லாயிருக்கும் அப்படின்னு சொன்னான். அதுக்கப்புறம் ஷூட்டு இன்றைக்கி எடுக்க போகிறாங்க, எப்படி எடுக்க போகிறாங்க, இது கட்டாக போக போதா இல்லை ஒரே ஷாட்டில் போக போதா அதெல்லாம் நமக்கு தெரியாது. போயிருந்தேன். அவன் வந்துட்டு ரெடியா மாமா ரெடினா ட்ராலி போட்டான். ட்ராலி போட்டுட்டு மாமா என்ன பண்ண போகிற அப்படின்னா, நான் பொதுவாக யுவராஜ் வந்து ஏதாவது ஒன்று பண்ணால் இது என்ன பண்ண போகிற அப்படின்னு கேட்பான். நான் வந்து இது இப்படி அப்படின்னா, அப்படியா அது இப்படி வச்சுக்கோ, வேணா இது மாற்று அப்படின்னு ஒரு ஐடியா மட்டும் சொல்லிட்டு போயிடுவான். டன், அவ்வளோதான். அதுவும் அந்த படத்தில் டேக்கெலாம் போகாது, டக்கு டக்குன்னு ஓடிடும். அப்புறம் வந்து சூப்பராக பண்ணிவிடுவான். இதுக்கு வந்து என்ன பண்ண போகிறேன்னா, நான் சொன்னேன், நீ என்ன பண்ண போகிற? இல்லை நீ என்னமோ அப்படி இப்படி என்னமோ ஐடியாலாம் சொன்னியா, அதை ஓரமாக வச்சிரு, நீ என்ன உனக்கு ஐடியா அப்படின்னா, இல்லை அப்படின்னு இப்படி தான் பக்கத்தில் இருந்து உட்காந்தான். சொல்லும் போதே அவனுக்கு நாக்கெல்லாம் உள்ளே போய் கண் அப்படி வாய் நான் ஒரு மாதிரி ஆகிட்டேன். டக்குன்னு ஏறி கையை பிடிச்சேன். சரி போ அப்படின்னா போய் என்ன ஒன்றே ஒன்று தான் சொன்னேன், கட்டு மட்டும் சொல்லாத, நான் கையை தூக்குறேன், கட்டு சொல்லாத அப்படின்னு. ஏன்னா உள்ளுக்குள்ளே என்ன வேணால் நடக்கலாம், எனக்கு அது அந்த ரா வேணும். ஏன்னா நான் சொன்னோடனே எனக்கு ஒன்று மாதிரி ஆயிடுச்சு, ரா வேணும். அப்படியே போகணும் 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 போகணும், அப்படியே முடிஞ்சிச்சு முடிஞ்சிச்சு அப்படின்னு அவங்க கண்ணில் ஊற்றிக்கிட்டு இருக்கிறாங்க.
ஸ்ரதா
யார் ஆப்போசிட்டில் உட்காந்துருக்காங்க, அவங்களுக்கு தெரியாம அப்படியே ஊற்றுறாங்க. அவங்க என்ன அவங்க எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லை. அப்படியே அவங்களால முடியல, அப்படியே நின்று இருக்கான். நான் முடிச்சு அப்படியே நிற்கிறேன். அப்படி நின்றுச்சுல்ல, எல்லோரும் கிளாப் பண்ணிட்டாங்க. கரெக்டாக அவனும் சொல்லல, ஆனால் இருந்த கேமரா டெக்னீஷியன்ஸ் பூரா கிளாப்பு. அப்புறம் தொடர்ச்சி அவன் அப்படின்னா இவன் வந்து அங்கே பார்க்குறான், நான் பேசாமல் உட்காந்துருந்தேன். இவங்க வந்து விட்டு இப்படின்னாங்க. நான் வந்து அங்கே ஆமாம், இவன் வந்து பார்த்துட்டே இருக்கான்.
<laughs> ஸ்ரதா ஸ்ரீ
பார்த்துட்டு ஒரு தடவை போட்டான், ரெண்டு தடவை பார்த்தான். மாமா பார்க்குறியா அப்படின்னா, நான் வரலப்பா அப்படின்னு. ஏன்னா நான் பார்த்தேன்னா அது இன்றைக்கி எடுக்க முடியாது, இப்படி பண்ணலாம் அப்படி பண்ணலாம் போயிட்டே இருக்கும். நான் எப்போ மானிட்டர் பார்க்க மாட்டேன் போயிட்டு. அவன் வந்து அப்புறம் உட்காந்துட்டு என்ன ஓகே ஓகே நம்ம இன்னொரு தடவை ட்ரை பண்ணலாமா, நீ ஒன்று ஏதோ ஒன்று சொன்னில அப்படி ஒன்று பண்ணலாமா அப்படின்னு.
சரி வா போகலாம் அப்படின்னு ஸ்டார்ட் பண்ணோம். ஸ்டார்ட் பண்ணி 4 வாரத்தை தான் போனேன். அவன் கட் கட் கட்டுன்ட்டான். வேணாம் அதுவே போதும் எனக்கு விட்டுரு அப்படின்ட்டான். எனக்கு அது வரல அப்படின்னா என்னென்னா, இல்லை எனக்கு அது நல்லா தான் இருக்குது, நம்ம ஒரு சேஃப்டி ஒன்று போகலான்னு பார்த்தேன், வேணாம் எனக்கு கெடுக்க வேணாம், தூக்கி போடுறேன்.
ஓகே.
அது எப்படி வந்திருக்குன்னு எனக்கு தெரியாது. அது எப்படி நல்லா வந்திருக்குன்னு நான் நினச்சது என்னென்னா, பார்த்தவங்களுக்கு பிடிச்சிருச்சு.
கிளாப்.
ஏன்னா இல்லை இல்லை அப்போசிட்டாவது டீப்பாக அவங்க அந்த இந்த இந்த ஸ்கிரிப்ட் அவங்களும் ஒரு படித்தவங்க, அவங்க ஒரு கதைக்கு போகிறாங்க.
ஆப்போசிட் ஒருத்தவங்க அழுதுட்டு இருக்காங்கன்னா எப்படி சார் இது?
நீங்கள் டெக்னீஷியன்ஸ் இருக்காங்க, லைட் ஆஃபீஸர் எல்லோரும் இருக்கிறாங்க, ப்ரொடக்ஷனில் இருக்கிறாங்க. இவங்கெல்லாம் வந்து நம்ம மேல்த்து ஒருத்தனுடைய படித்து டாக்டராகி அப்படி இப்படின்னு ஒரு கதையை சொல்லிகிட்டு இருக்கோம். அவன் வந்து சாஃப்ட்வேருக்கு போனான், அதுக்கு போனான், இது போனான், இவனுக்கு என்ன வந்து இப்படி ஒரு கதையை சொல்லிகிட்டு இருக்கோம். வீடு வாங்க அவங்க வந்து உள்ளே வேற ஒன்று. அப்போ அவன் எங்கே கனெக்ட் ஆகுது?
உங்க கேரக்டர் அவங்க தான்.
பர்சனலில் கனெக்ட் ஆகுறாங்க. எனக்கு அப்பயே தெரிஞ்சிச்சு இது நல்லா இருக்கும்னு. நான் பார்க்கவே இல்லை. அது ஒரு 4 மாதம் கழிச்சு தான் டப்பிங் வந்தது. 4 மாதத்துக்கு முன்னாடி தெரியாது. அது என்ன அப்படின்னா, டப்பிங்கில் தான் நான் வந்து ஃபஸ்ட்டு டைம் பார்க்குறேன். நான் சொன்னேன், எனக்கு ஆக்சுவலி இப்போ எல்லோரும் டப்பிங்கை பார்த்துட்டீங்க, ஒரிஜினல் வேர்ஷன் ஒன்று இருக்குது. நான் லைவாக பேசுனது இருக்குல்ல, அது சவுண்டு, இது வந்து டப்பிங் பண்ணது தான் எல்லோரும் பார்த்துருக்காங்க.
ஆமா ஆமா ஆமா.
ஒரிஜினல் சவுண்டு வேறு லெவல். ஆல்மோஸ்ட் நான் மேட்ச் பண்ணிட்டேன் வச்சுங்களேன். ஆனால் அந்த 100% பண்ண முடியாதுங்க,
ஒரிஜினல் பண்ணத
பண்ணவே முடியாது நிறையா. ஆனால் அந்த ஒரிஜினல் வந்து எனக்கு இப்பயும் சொல்லுவேன், அது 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 மியூசிக்லாம் தேவையில்லை. அப்படி வச்சாலே ஒரு மாதிரி பும்முன்னு ஒன்று ஆகும்.
இதுவே எப்படியாவது.
அது ரொம்ப நல்ல. நான் ஆக்சுவலி டைரக்டர் வந்து இல்லை இல்லை மேட்ச், நான் சொன்னேன் இது தனியாக ரூமில் தான் இருக்குது, சவுண்டே இல்லை, எப்படியா கேளேன், ஒரிஜினலில் வச்சிடலாம், டிஸ்டர்ப் இல்லாமல். ஏன்னா ஒரு ஒரு இடத்துக்குள்ளே தான் எடுத்தோம், சவுண்ட்ஸ் பெரிய நாய்ஸ் இல்லை. அந்த நாய்ஸ் எல்லாம் லேசாக ஒரு நாய்ஸ் இருக்குது, இந்த இதில் ஒரு சின்ன நாய்ஸ் இருக்குல்ல, இந்த மாதிரி சின்ன நாய்ஸ் இருக்குது, அது ரேஸ் பண்ணிடலாம். கேளுன்னேன். அது ஏதோ டிஃபிகல்ட்டு இல்லை, இது ரொம்ப நல்லாயிருக்கு அப்படின்னா. அது இல்லை, அதான் சார், அது யுவராஜ் வந்து எப்பயும் டெய்லி பேசுவோம். ஒரு படம் பார்த்துட்டா எல்லாம் ஃபோன் பண்ணிடலாம். அவன் ஒரு வார்த்தை ஒன்று சொன்னான். அது வந்து ஒன்று ஒன்று எல்லாம் அண்டர் ஆக்டர் ஆக்டர்னு ஒன்று சொல்லிகிட்டே இருக்காங்க. ஆனால் நீ ஒரு பெரிய ஆர்டிஸ்ட்டு, நீ ஒன்று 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 கமர்ஷியலாக ஒன்று பண்ணணுமாமா, உனக்கு ஒன்று பண்ணணுமாமான்னு எனக்கு 2-3 கதை சொல்லியிருக்கான். ஒன்று ஒன்று வச்சு நான் ஒன்று பண்ணணும் பயங்கரம் அப்படின்னு நான் சொன்னேன். இதுவே நீ பண்ணது தான். நான் இப்பயும் சொல்லுவேன், எனக்கு மொதல் படத்துலேருந்தே பழக்கம், ரொம்ப க்ளோஸாக இருக்குது. நாங்கள் எப்பயோ பிளான் பண்ண.
யுவராஜ்.
நான் சொல்லுவேன், நீ யாரை வச்சு வேணால் பண்ணு படம், நோ இஷ்யூஸ். ஏன்னா அடுத்து பெரிய பட்ஜெட்டு, பெரிய யாரை வச்சு வேணால் பண்ணு, எனக்கு ஒரே ஒரு சீன் கொடுத்துரு, உன் படத்தில் ஒரு சீன் கொடுத்துரு, நீ எல்லா படம் பண்ணு, ஒரு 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 கேரக்டர் கொடுத்தாலும் சரி, இல்லை ஒரு சீன் கொடுத்தாலும் சரி, நான் இருக்கணும்.
அது மட்டும் செய் அப்படின்னு.
இப்போ நீங்க சொன்னீங்களே சிங்கிள் ஷாட் அந்த இது போயிடுச்சு சார், இப்போ அதே மாதிரி தான் சார் இந்த ரூமும் இருந்தது. நீங்க எக்ஸ்பிளைன் பண்ண மாட்டோம் அப்படியே உள்ள அதான் ஓடிக்கிட்டு இருக்கு எனக்கு எப்படி இருந்திருக்குமோ அப்படிங்கிறது. ஸோ இப்போ உங்க ரெண்டு சொல்லுங்க.
இல்லை இல்லை, கண்டிப்பாக அந்த இது வந்து நம்மளும் ஃபீல் பண்ணுற மாதிரி தான். அவர் சும்மா அதை பற்றி பேசுகிறதே இவ்வளோ ஃபீல் ஆகுது.
அதுதான் பார்த்துருந்தா
அந்த கேரக்டர் பேசும்போது எப்படி இருந்திருக்கும்?
இல்ல யாரையாவது வந்து சொன்னாங்களா சார்? இந்த மிடில் கிளாஸ் லைஃப்ல இருக்காங்க யாராவது வந்து சொன்னாங்களா இந்த சீன் பார்த்ததுக்கு அப்புறம் ரொம்ப
இல்லை, என்ன யாரா சொன்னாங்களா? என்னால் நடக்க முடியலங்க. நீங்கள் எல்லாரும் பேசுகிறாதாங்க. நீங்கள் இல்லை, ஆந்திராவுக்கு போனால் காரு ஏர்போர்ட்டில் இறங்குறேன், எங்கள் டிரைவர் ஏறிட்டு, சார் మీరు అభినయించే క్యారెక్టర్ బాగుంది அப்படின்னா, எந்த அவருக்கு எனக்கு தெலுங்கு வரல ஒன்று, sir 1 minute sir, that movie sir அப்படின்னு யூடியூப்பில் எடுத்து இதில் இன்ஸ்டாவில் போட்டு தெலுங்கில் டப்பிங் வேற ஒருத்தர் பேசியிருக்காரு அப்படின்னா அவர் ஓட்டு இருக்காங்க.
டப்பிங் ஏ
நான் அப்படி பார்க்குறேன், நம்ம வாய்ஸ் கரெக்டாக இருக்கும், நம்ம வாய்ஸ் செட் ஆகல அப்படின்னு அதை பார்த்துட்டு இருக்கிறேன்.
உங்களுக்கு அது
இங்க இருங்க, அவர் அப்படின்னு வண்டி ஓட்டுறாரு. அவர் வண்டி ஓட்டுறாரு.
ஆனா உங்களுக்கு உங்க பிரச்சனை, உங்க வாய்ஸ் கரெக்டா இருக்கா?
எனக்கு இது வாய்ஸ்.
ஆமாம், நம்ம டெக்னிக்கலாக அதானே பார்ப்போம்.
அதுதான் அதுதான்.
எங்கடா வாய்ஸ் கரெக்டாக போட்டிருக்கீங்களா?
ஆனால் அவர் வந்து அப்படியே அழுதுட்டு சார் அப்படி இப்படின்னா, நான் நிறையா ஒரு இடையில கூட ஒரு ஷூட்டில் நடந்துகிட்ருக்கு, நீ ஷூட் நடக்குதுன்னு யார் படம் அப்படின்னா vidharth அவர் நடிக்கிறாங்க. ஆட்டோவை போட்டு ஒரு டிரைவர், ஆட்டோ டிரைவர் வெறும் இங்கே மெட்ராஸில் வளசராக்கத்தில் வெறும் வந்தார். மேலே ஷூட்டிங் ஸ்பாட் மேலே வந்தாருன்னு சார் அப்படின்னாரு. காக்கி ட்ரெஸ் போடு என்ன சொல்லுவாங்க, சார் ஒரு ஃபோட்டோ சார் அப்படின்னா. நான் உள்ள ரூமுக்குள்ளே வந்துட்டார்.
சரி,
அப்போ மேலே பில்டிங் மேலே ரூமுக்குள்ளே வந்துட்டார். ஃபோட்டோ அப்படின்னா சரி வாங்க ஃபோட்டோ எடுத்துக்கலாம் அப்படின்னா. இல்லை சார் நான் வந்துடுறேன் சார் அப்படின்னா. ஃபோட்டோ வந்துடுறேன் என்ன அப்படின்னா, அவர் இல்லை சார் வந்துடுறேன்னு ஓட்டார் கடற்கரை. என்னடா யார் அது உள்ள ரூமுக்குள்ளே வந்தார், அவர் பாட்டு ஃபோட்டோ நிறைய எடுத்துக்கலான்னு வந்துட்டாரு. தெரியலங்க யாருன்னு அசன் சொல்கிறாங்க, யாரோ ஒருத்தர் அப்படின்னு. ஏன் கதை யாரும் உள்ளே விடாதீங்க, ஏன் இப்படி வந்து பண்ணுறாங்க அப்படின்னு அவன் சொல்லியிருந்தான். இது விட விடுறேன், அது ஒரு பெரிய இதுவாக இல்லை. ஒரு 20 நிமிஷம் இருக்குங்க, டக்குன்னு ஃபேமிலியோட ஓடி வந்துட்டார். ஆட்டோ எடுத்துகிட்டு விறுவிறுன்னு வந்து சார் ஒய்ஃப் சார் குழந்தை சார் நல்லா இருக்குன்னா. இவர் எதுக்கு வந்தாருன்னு தெரியாது, ஃபோட்டோ எடுக்கணும் ஆக்டர். ஏன் மெட்ராஸில் ஒருத்தர் வீடு தேடி வீட்டுக்குள்ளே பூந்து வந்து ஃபோட்டோ எடுக்கிறாங்களா?
அது எடுத்துட்டு போயிடுறது ஒரு ரகம் சார். 20 நிமிஷம் இருக்க வந்துடுறேன்னு சொல்லிட்டு
வந்து போயிட்டு வந்து எடுத்து என்னடா அப்படின்னா வந்து எடுத்தோன்னே சார் அப்படின்ற ஆடுறாரு. எனக்கு என்ன இவர் வெளியூர்லேருந்து வந்துருக்காரு சினிமாவில், ஏன்னா பலசர பார்க்கும்போது ஷூட்டிங் இருந்துட்டு இருக்கும். என்ன இப்படி ஒன்று சார் ஒரே நிமிஷம் சார்னா அப்படியே கட்டி பிடிச்சி முத்தம் கொடுக்குறாரு. சரி நான் முத்தம் கொடுத்துருவேன். என்ன ஆக்டிங் சார், எதை சொல்கிறாரு, என்ன ஆக்டிங் சார் அப்படின்னா புரியல இல்லை. அப்புறம் இந்த படம் என்னால் முடியல சார், தேம் தேமல பயணிகள் கவனிப்போம் படத்தை பார்த்துட்டு சார் முடியல சார் அது ஒன்று. நான் சொல்கிறேன் அது என்னால் அதை மறக்க முடியல. ஒரு ஃபேமிலியோடு வந்து எடுத்து இது.
இல்ல அதுவும் ஒரு, ஏன்னா அது ரீமேக் படமாக இருந்தாலுமே அவர் தனியா ஒண்ணு பண்ணிட்டீங்க அது சீரியஸ்.